இங்க திருவேங்கடம்ன்றவர் கல்யாணம் முடிச்ச கையோட இப்ப பொண்டாட்டிய ஊருக்குள்ள கூட்டிட்டு வராரு. அங்க திண்ணையில உட்கார்ந்து இருந்த பாட்டி உங்க ஜோடியா வரத பார்த்துட்டு என்னடா உன் பொண்டாட்டிய நூல் சேலை கட்டி கூட்டிட்டு வந்திருக்க, பட்டு சேலை எங்கடான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அஞ்சு வயசுல இருந்து நீ தாண்டா வீரப்பா சொல்லி சுத்திக்கிட்டே இருந்த பட்டு சேலை கட்டி தான் பொண்டாட்டியை கூட்டிட்டு வருவேன்னு நெசவாளிங்க எல்லாம் பட்டை நெய்ய தான் முடியும், உடுத்த முடியாதுன்னு அந்த பாட்டிக்குமே இப்ப நக்கல் பண்ணி பேசிட்டு இருக்கு. இப்ப வீட்டுக்கு போனதும் ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து இப்ப ரெண்டு பேருமே சந்தோஷமா வீட்டுக்குள்ள போறாங்க. இப்ப கல்யாணமாகி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவரோட அப்பா இறந்து போயிடுறாரு. இறந்தவங்க மேல பட்டு துணி போடுறது ஒரு சம்பிரதாயம்ன்றதால இப்ப பட்டு துணி கேக்குறாங்க. அவகிட்ட இருக்கிற ஒரு சின்ன துண்டு பட்டு நூல் எடுத்து கொடுக்குறாரு. இப்ப அந்த நூலால அவங்க அப்பாவுடைய கட்ட விரலை கட்டி இப்ப இறுதி சடங்கு பண்ணிட்டே இருக்காங்க. இவரோட அப்பாவுமே ஒரு பட்டு நெய்கிறவரா தான் இருப்பாரு. ராத்திரி பகல்னு பார்க்காம எவ்வளவு பட்டு புடவை. இவரோட அப்பாவுமே ஒரு பட்டு நெய்கிறவரா தான் இருப்பாரு. ராத்திரி பகல்னு பார்க்காம எவ்வளவு பட்டு புடவை நெஞ்சிருப்பாரு. ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் மேல போடுறதுக்கு கூட ஒரு பட்டு துணி இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவும் வருத்தப்படுறாரு. இப்ப ஜமீன்தார் வீட்டுல ஒரு நெசவாளியை போட்டு பயங்கரமா அடிச்சுட்டே இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா மூணு பட்டு புடவை நெய்யறதுக்கான நூலை கொடுத்திருப்பாங்க. ஆனா இவர் ரெண்டு பட்டு புடவை தான் நெஞ்சு எடுத்துட்டு வந்திருப்பாரு. மீதி நூல் எங்கடா போச்சுன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் எந்த நெசவாளியும் வீட்டுக்கு பட்டு துணி எடுத்துட்டு போக கூடாது, கோயிலே தான் நெய்யணும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது உங்க செக் பண்ணி தான் அனுப்புவோம்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இவர் எல்லாரை விட பட்டு புடவையை ரொம்ப நல்லா நெய்வாருன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால ஜமீன்தாரும் புடவை நெய்யறதுல நீ தான் கெட்டிக்காரன்னு சொன்னாங்க. அதனால என் பொண்ணோட கல்யாணத்துக்கு நீ தான் புடவை நெய்யணும், அந்த மாதிரி ஒரு புடவையை யாருமே இது வரைக்கும் பார்த்திருக்க கூடாதுன்னு சொல்ல இவருமே ரொம்ப சந்தோஷமா சரின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறாரு. வீட்டுக்கு வந்ததும் டெய்லி பொண்டாட்டி கிட்ட அந்த புடவையோட கலர் என்னென்ன டிசைன்லாம் யூஸ் பண்றாருன்றதை சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க இவங்களுக்குமே அந்த புடவையை பார்க்க ரொம்பவும் ஆசைப்படுறாங்க. இப்ப அந்த புடவை நெய்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பிரிட்டிஷ் ஆபீசர் அதை பார்த்துட்டு இந்த புடவை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பிரிட்டிஷ் ஆபீசருமே இவரை பாராட்டுறாரு. ஜமீன்தாரும் சந்தோஷத்துல இவர் நெஞ்சதுக்கு கூலியா ஏழு கொடுக்கறதுக்கு பதிலா இப்ப ஒண்ணு கூட போட்டு கொடுக்குறாரு. இந்த விஷயத்தை பொண்டாட்டி கிட்ட சொல்லி ரொம்பவும் சந்தோஷப்படுறாரு. அவங்களும் எனக்கு அந்த பட்டு புடவையை பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு ஆசையா கேட்கறதால கல்யாணம் முடிச்சுட்டு வண்டியில ஏறதுக்குள்ள எப்பனாச்சும் காட்டிடலாம்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு போறாரு. பொண்டாட்டியால இப்ப நடக்க முடியலன்றதால இப்ப தூக்கிட்டு ஓடுறாரு. ஒரு வழியா அந்த புடவையும் காமிச்சிடுறாரு. பார்த்தா வைஃப் பிரெக்னெண்டா இருக்காங்கன்றது தெரிய வருது. இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு இவங்களுக்கு அழகான பெண் குழந்தையுமே பிறக்குது.